பெருவெளி ரகசியம் பார்க்கும் அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். இன்று என்றும் 16 மார்க்கண்டேயன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவர் சிவபக்தி சிறந்த விளங்கிய இளைஞன் மார்க்கண்டேயன். அவருக்கு ஆயுள் 16 வயதில் முடிவடைகிறது. மார்க்கண்டேயனுடைய ஆயுள் 16 வயதில் முடிகிறது. அப்போது யமன் மார்க்கண்டேயனை பிடிக்க வருகிறார். அப்போது திருக்கடையூரில் உள்ள சிவபெருமானை நோக்கி சென்று அப்பா என்று கட்டி அணைத்து கொண்டார். சிவலிங்கத்தை பற்றி கொண்டார். அப்போது யமன் கருவறை உள்ளே வர முடியாத காரணத்தால் யமதர்மன் வெளியில் இருந்து பாசக்கயிற்றை வீற்றும் பொழுது பாசக்கயிறானது மார்க்கண்டேயன் மீதும் மார்க்கண்டேயன் மீதும் சிவலிங்கத்தின் மீதும் பட, பிறகு அப்பா என அலறும் போது மேலும் யமன் பாசக்கயிறை மேலும் இருக்கும்போது அப்பா என்று அலறினார். இதன் பொருட்டு சிவலிங்கம் இரண்டாக பிளந்து ருத்ரமூர்த்தியாக வெளியே வந்து மார்க்கண்டேயனை இடது காலால் எட்டி உதைத்து அவரை என்றும் மார்க்கண்டேயன் என்று அருளினார்.
யமதருமனை
இதிலிருந்து நாமும் கடவுளின் மீது தீவிர பக்தியுடன் கலந்த அன்பை செலுத்தும் போது நம் ஆயுள் முழும்போது நம்மை காப்பாரா கடவுள்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க புகழேந்தி.
நாமும் மார்க்கண்டேயன் போல அளவற்ற அன்பும் பக்தியும் செலுத்தும் போது நமக்கு ஆயுள் முடியும் போது இறைவன் வந்து நமக்காக இடது காலால் யமனை எட்டி உதைப்பாரா இப்படின்னு ஒரு சந்தேகம் வருது.
அதேதான் வருது கண்டிப்பா.
அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு பயம் கிடையாதுன்னு.
ஆமா.
சரிங்களா? இந்த மார்க்கண்டேயனுக்காக ருத்திரமூர்த்தி யமனை இடது காலால் உதைத்ததற்கு நியாயம், அதனுடைய உண்மை பொருள்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம்.
சரிங்களா?
ஆ
மார்க்கண்டேயன் என்ற ஒரு பெயரின் உண்மை பொருள் மயக்கமாகிய மறைப்பெண்ணும் மரணத்தை தவிர்த்தது.
ஆ ஆ ம்
சரிங்களா? ருத்திரன் என்பதன் பொருள், அங்க காட்டப்படுகின்ற இறைவன் என்பதன் பொருள் நம்முடைய தனித்த ஆன்ம அறிவு.
ஆ ஆ ம் ருத்திரன்.
சரிங்களா?
ஆ
நமக்கு மூன்று அறிவு இருக்கு.
ஆ ஜீவ ஆன்மாவு.
மன அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு இருக்கு.
ஆமாம்.
நம்மளுடைய ஆன்ம அறிவு அதுதான் ருத்திரமூர்த்தியாக காட்டப்பட்டது.
ஆ ஓ சரிங்க.
சரிங்களா? அதுல வர்ற யமன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டா சினம், வெகுளி முதலியவற்றை யமனாக காட்டப்பட்டது.
ஆ ஆ
ஆக இந்த யம சம்காரத்தில் மூன்று நபர்கள் இடம்பெறுகிறார்கள்.
ஆ ஆ
ஒன்று ருத்திரமூர்த்தி, இன்னொன்று மார்க்கண்டேயன், இன்னொன்று யமன்.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? மார்க்கண்டேயன் மரணத்தை தவிர்த்தது என்று பொருள்.
ஆ.
ருத்திரமூர்த்தி என்பது நம்மளுடைய தனித்த ஆன்ம அறிவு.
ஆ.
யமன் என்பது சினம் வெகுளி முதலியன.
ஆ.
சரிங்களா? இந்த சினம் வெகுளி என்பதின் பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சினம் உள்வேக்காடு புட நியாயம் போல், இது நமது தேகத்தை சீக்கிரம் நஷ்டம் செய்யும் என்கிறார்.
ஆ. உள்ள. ஆ.
இப்ப நம்ம கோவப்பட்டனா நம்ம பிற உயிர்கள் மீதோ இல்ல மற்ற மனிதர்கள் மீதோ நம்ம கோவப்பட்டனா அது நமது தேகத்தை சீக்கிரம் நஷ்டம் செய்யும் சொல்றாரு.
ஆ. ஆ.
இதுக்கு பேர் சினம்.
ஆமா. ஆ.
வெகுளி என்பது, அந்த வெகுளி என்பதின் பொருள் என்னன்னு கேட்டா மீசை துடித்தல், கண் சிவத்தல், கைகால் முதலியவற்றை துடித்தலை வெளிப்படையாக காட்டுவது.
ஆ. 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 ஆ.
சரிங்களா? இது ஆயுளை நஷ்டம் பண்ணும்.
ம். ம்.
சரிங்களா?
ஆ.
நமது தேகத்தையும் ஆயுளையும் சினம் வெகுளி முதலான இந்த இரண்டு செய்கையும் நஷ்டம் செய்வதால் இதை யமனோடு ஒப்பிட்டார்கள்.
ஆ. ம். ம்.
சரிங்களா? அது என்ன, இரண்டு கால் இருக்கும்போது இடது காலால் யமனை உதைத்ததற்கு நியாயம் என்ன?
சரி. ஆமா, இடது காலால எட்டி உதைக்கிறது.
ஏன் வலது காலால் உதைச்சிருக்கலாம் இல்லையா? அப்படி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கலாம் இல்லையா?
ஆ.
ஏன் இறைவன் இடது காலால் உதைத்தார் என்றால், இடது என்பது சந்திரக்கலை, வலது என்பது சூரியக்கலை.
ஆ. ஆ. ஆ.
அப்ப இடது காலாய் காலனை உதைத்தார் பாத்தீங்களா?
ஆ.
அந்த காலன் என்பது பிராணவாயு, அதாவது வாயு, பிராணவாயு.
ஆ. ஆ. ம்.
ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு பிறப்பு இறப்பு இந்த இரண்டையும் உண்டு பண்ணுவது எதுவென்றால் சந்திர சூரிய கதி என்கிறார் நம் வள்ளல் பெருமான்.
ம். சரி.
நமக்கு ஜனன மரணத்தை உண்டு பண்ணுவது இந்த சந்திர சூரிய கதிதான் என்பதை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்க.
ஆ. ஆ.
நாம இதுக்கு முன்னாடி சூரியனும் சந்திரனும் பல கோடி ஆண்டுகள் அழியாமல் எப்படி இருக்கிறது, நாம் ஏன் சீக்கிரத்தில் சாகிறோம் என்ற ஒரு தலைப்புல நம்ம பேசியிருப்போம்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அந்த காணொலியை முழுவதும் பார்த்தால்தான் நமக்கு பிறப்பு இறப்பை உண்டு பண்ணுவது இந்த சந்திர சூரிய கதிதான் என்பதை நாம் தெளிவா தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ஆ. ம்.
அதனால் நமக்கு ஜனன மரணத்தை உண்டு பண்ணுவது சந்திர சூரிய கதிகள்.
ஆ.
ஆதலால் நமக்கு எப்போதெல்லாம் அஞ்ஞானம் உண்டாகும் பொழுது நமக்கு கோபம் வரும். அப்ப கோபம் வரும்போது அந்த கோபத்தை சினம் வெகுளிதான யமனாக சொல்லப்பட்டது.
ஆ. ஆ.
அவன் நம்மை சுற்றி நிற்பான்.
ஆமா.
சரிங்களா? அதுபோல அந்த இடகலைன்னு சொன்ன பத்தியா, சந்திரக்கலை.
ஆ. ஆமா.
அந்த சந்திரக்கலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அந்த இடகலை என்ன பண்ணும்னா, நமக்கு சுவாசம் இடகலையில் நடக்கும் பொழுது நமக்கு விந்து நஷ்டம் ஏற்படும்.
ம். ம்.
சரிங்களா?
ஆ.
நமக்கு கோபம் வெகுளி வரும்போது நமது தேகமும் ஆயிலும் நஷ்டம் அடைந்து கொண்டே இருக்கும்.
ம்.
சரிங்களா? அதுபோல நமக்கு சுவாசம் இடது கலையில் நடக்கும் போது நமக்கு விந்து நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
நம் பெருமானார் ஒரு இடத்துல சொல்வார், சாதாரண ஜீவர்கள் சந்திரகலையில் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை, பக்குவ ஜீவர்கள் சூரியகலையில் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை, ஆனால் சூரியகலை அனுபவம் கிடைப்பது கடினம் என்பார் நம் பெருமானார். சரிங்களா? நமக்கு சுவாசம் சூரிய கலையில் நடந்தால்தான் நமக்கு விந்து நஷ்டம் ஏற்படாது. சந்திர கலையில் நடந்தால் நமக்கு விந்து நஷ்டம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். சரிங்களா? இப்படி நமக்கு நடப்பது, நமக்கு வந்து சந்திர கலையில சுவாசம் போகுது, அதனால் நமக்கு விந்து நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு என்று தெரிஞ்சு கொண்ட மார்க்கண்டேயன் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு மாதிரி பதற்றமான ஒரு நிலைக்கு வரான். சரிங்களா? விந்து நஷ்டம் ஆகி கொண்டே இருந்தால் நாம் இறந்து விடுவோம் என்பதை அறிந்து கொண்ட அந்த விவேகி என்கின்ற மார்க்கண்டேயன் தடுமாறி நிற்கிறான். சரிங்களா? நான் முன்ன சொன்ன போல இந்த கால சம்காரத்துல யம சம்காரத்துல 3 நபர்கள் இடம்பெறுவாங்க. ஒன்னு ருத்திரமூர்த்தி, அது நம்மளோட தனித்த ஆன்ம அறிவு. இரண்டாவது என்ன கேட்டீங்கன்னா யமதர்மன். அவர் வந்து பிராணவாயு சினம் வெகுளியாக சொல்லப்பட்டது. மார்க்கண்டேயன் என்பது மறைப்பெண்ணும் மரணத்தை தவிர்த்தது. சரிங்களா? அப்ப இந்த யமனை வந்து 3 இடத்துல சொல்லுவோம். பிராணவாயு, அப்புறம் சினம், வெகுளி, 3 சொல்லுவோம். இந்த பிராணவாயுவை நாம் நம்மளுடைய வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க, எவ்விதத்திலும் பிராணன் நஷ்டமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் சொல்லி நம்ம வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க. இதையே நம்ம சிவவாக்கிய சித்தரும் பேசுவாரு. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே கபாலமேற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராகி வாழலாம் மேனியும் சிவந்திடும் என்று பாடுவார். இந்த பிராணனை நாம் நஷ்டம் செய்யாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விவேகி என்ற மார்க்கண்டேயன் என்ன பண்றான், நமக்கு வந்து சந்திரக்கலையில சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு விந்து நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. விந்து விட்டவன் நொந்து கெட்டான். அப்ப அது போச்சுன்னா நம்மளால இருக்க முடியாது. அறிவியல் அதுக்கு பேர் மிகப்பெரிய போர் வீரனே சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் வந்து தனித்த ஆன்ம அறிவை பேச்சை கேட்கிறான். சரிங்களா? விவேகி என்ற மார்க்கண்டேயன் ருத்திரன் என்கிற நம் ஆன்ம அறிவோடு கூடிக்கொள்கிறான். அவன் ஜீவ அறிவு மன அறிவு பேச்சா கேட்காமல் ஆன்ம அறிவின் பேச்சை கேட்க துணிகிறான். சரிங்களா? மன அறிவு ஜீவ அறிவு பேச்சை கேட்கும் வரையில் நமக்கு விந்து நஷ்டம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். நமக்கு விந்து நஷ்டம் ஏற்படக்கூடாது என்றால் தனித்த ஆன்ம அறிவின் பேச்சை நாம் கேட்க வேண்டும். அதனால் ருத்திரன் என்கிற ஆன்ம அறிவின் பேச்சை கேட்கிறான் விவேகி என்கின்ற மார்க்கண்டேயன். ஓகேவா? ருத்திரன் விந்து நஷ்டம் செய்கின்ற இடகலையை மேலே ஏற்றாரு.
அப்ப ஆன்ம அறிவு பேச்சை கேட்கும் என்ன சொல்றான், உனக்கு வந்து இடகலையில சோசம் போறதுனால தானே உனக்கு விந்து நஷ்டம் ஏற்படுது. அந்த ருத்திரன் என்ன செய்யறாருன்னா, விந்து நஷ்டம் செய்கின்ற அந்த இடகலையை மேலேற்றி குணங்களாகிய இந்த சூலத்தால் கூற்றை ஒழித்து அருளாகிய சத்துவ மயமாய் நீடிக்க செய்வதுதான் யம சம்காரம். அப்ப அவன் விந்து நஷ்டம் செய்யாத காலத்தினால் ஆன்ம அறிவை பேச்சை கேட்பதனால் அவனுக்கு விந்து நஷ்டம் ஏற்படல, அவன் நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் மார்க்கண்டேயன். சரி, அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அது ஏன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்று சொல்லப்பட்டது?
ஆமா.
ஏன் என்றும் 15 சொல்லப்பட்டிருக்கலாம், என்றும் 30 சொல்லப்பட்டிருக்கலாம்.
ஆமா.
அதுதானே ஒரு நல்ல ஒரு ஒரு இளமையான ஒரு வயசு, என்றும் 25 சொல்லியிருக்கலாம். ஏன் என்றும் 16ன்னு சொன்னாங்கன்னா, 16 வயதில் தான் விந்து திறப்படும், மேன்மையடைந்து நிற்கும். சரிங்களா? முக்கியமா இந்த விந்துவின் மேன்மையை பற்றி பேசாத ஞானிகளே கிடையாது. சரிங்களா? நம்ம திருமூலர் இருக்காரு பாருங்க, விந்து ஜெயம் என்ற ஒரு அதிகாரத்துல ஒரு பாடலை சொல்லுவாரு. பார்க்கின்ற மாதரை பாராது அகன்று போய் ஓர்க்கின்ற உள்ளம் முருக அழல் மூட்டி பார்க்கின்ற கண்ணாசை பாழ்பட மூலத்தே சேர்க்கின்ற யோகி சிவயோகிதானேன்னு சொல்லி பாடுவாரு. நம்ம சிவவாக்கிய சித்தரும் சுக்கில தடியுளே சுழித்ததோர் எழுத்துளே அக்கற தடியுளே அமைந்த ஆதி சோதி நீ என்று பாடுவார். நம்மளுடைய குதம்பை சித்தரும் ஒரு இடத்துல பாடுவாரு, காமனை வென்று கடுந்தவம் புரிவோருக்கு ஏமன் பயப்படுவான் குதம்பாய் ஏமன் பயப்படுவான் என்று பாடுவாரு. இதுதான் இதனுடைய உண்மையான சரித்திரம். நாம வந்து அந்த கதையில சொல்லப்பட்டது போல நாமளும் இதே மாரி அன்பு செலுத்தலாம். இறைவன் நமக்காக வருவாரான்னு கேட்டா நிச்சயம் வரமாட்டார். இது வந்து சாகா கலையை ஒரு விதமாக இப்படி இது சொல்லப்பட்டது. மேலும் நாம இப்பெல்லாம் இது நாள் வரைக்கும் எப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ, அப்ப மார்க்கண்டேயன் என்ற ஒரு இளைஞன் உண்மையாகவே அந்த அன்பு செலுத்தி பக்தி செலுத்தி சிவலிங்கத்தை கட்டிப்பிடிக்கும் பொழுது யமன் என்பவன் வந்து அதுக்கு பிறகு இறைவன் வந்து அந்த இடத்துல வந்து சம்ஹாரம் நடந்ததாக நாம் எதிர்பார்க்க முடியாது. நாம் நினைத்து கொண்டது போலவே வள்ளல் பெருமானும் ஒரு காலத்தில் நினைத்தார். சரிங்களா? அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க ஞானவேல்.
மாலையும் தேடும் மருந்து நம் மார்க்கண்டேயரை காத்த மருந்து.
இப்படிதான் மாலையும் தேடும் மருந்து நம் மார்க்கண்டேயரை காத்த மருந்து தான் வள்ளல் பெருமான் இதையெல்லாம் உண்மையாக நடந்ததாகவே அப்பொழுது பாடல் பாடினார். பின்பு இறைவன் அந்த உண்மை ரகசியத்தை வெளி காட்டிய பிறகுதான் நாமளும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடிஞ்சது. சரிங்களா? அதனால் தான் நம்ம வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க, சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம் என்றார். அவற்றில் தெய்வத்தை பற்றி குழுக்குறியாக குறித்து இருக்கின்றதே அன்றி புறங்கவியாக சொல்லவில்லை. அவ்வாறு பயில்வோமானால் நமக்கு காலம் இல்லை என்கிறார். இப்ப இந்த சைவ சமயத்திலும் சரி, வைணவ சமயத்திலும் சரி, சித்தாந்த வேதாந்தம் போன்ற மதங்களிலும் சாகா கல்வி சொல்லப்பட்டு இருந்தாலும் அதனுடைய ரகசியத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால்தான் பெருமானார் சொல்றாங்க, அவ்வாறு பயில்வோமானால் நமக்கு காலம் இல்லை. நம்ம ஒண்ணு ஒன்னா கண்டுபிடிச்சிட்டு போய் தேடிக்கிட்டு பண்ண முடியாத, அதுக்கு நம்ம மரணம் வந்துடும். எண்ணில் கோடி இருந்தேன் இக்காயத்தை சொன்ன திருமூலராலேயே சதாசிவ நிலை வரைக்கும் தான் போக முடிஞ்சது. அந்த அளவுக்கு சுத்து இது. அவ்வாறு பயில்வோமானால் நமக்கு காலம் இல்லைன்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல இதுல சாகா கல்வி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இந்த கதையை உண்மையாகவே இருப்பதாக நினைச்சுக்கிட்டு கடவுள் மறுப்பாளர்கள் என்ன கேட்கறாங்க, என்றும் 16 சொன்னீங்களே, அப்ப மார்க்கண்டேயனை காட்டுங்க, மார்க்கண்டேயனை காட்டுங்க, இதுக்குள்ள எவ்வளவு பெரிய சாகா கல்வி மறைமுகமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால பெருமான் சொல்றாங்க, அதை புறங்கவியாக கூட சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அவ்வாறு பயில்வோமானால் நமக்கு காலம் இல்லைன்னு பாடுறாரு. அதனால் இந்த உண்மையான யம சம்ஹாரம் என்ன என்பதையும், மார்க்கண்டேயன் என்பது என்ன என்பதையும், ருத்திரமூர்த்தி என்பது என்ன என்பதையும், யமன் என்பது என்ன என்பதையும் பார்த்து தெளிவு பெற்று நாமளும் ஆண் அறிவின் பேச்சை கேட்டால் நமது ஆயுளை நீட்டித்து சாகா கல்வியில் இருக்கின்ற 43 நிலைகளில் நம் தகுதிக்கும் நம் அனுபவத்திற்கும் ஏற்ற போல நிலையை அடைந்து கொள்ளலாம். இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம்.
காலசங்காரம். மார்க்கண்டருக்காக ருத்திரமூர்த்தி இடதுகாலால் யமனை உதைத்ததற்கு நியாயம். மார்க்கண்டர் என்பது மயக்கமாகிய மறைப்பென்னும் மரணத்தை தவிர்த்தது. ருத்திரன் என்பது தனித்த ஆன்ம அறிவு. யமன் என்பது மயக்கத்தை தரத்தக்க வெகுளி, சினம் முதலியன. இடதுகாலால் யமனை உதைத்தது என்பது, இடது என்பது சந்திரகலை, காலன் என்பது பிராணவாயு, ஜனன மரணத்தை உண்டு பண்ணுவது சந்திர சூரியகதி. ஆதலால் அஞ்ஞான பாசத்தால் சினமாகிற கூற்றுவன் கட்ட விவேகி என்னும் மார்க்கண்டன் ருத்திரன் என்னும் ஆன்ம அறிவோடு கூடவே ருத்திரன் விந்து நஷ்டம் செய்கின்ற இடகலையை மேலேற்றி குணங்களாகிய சூலத்தால் கூற்றை ஒழித்து அருளாகிய சத்துவமயமாய் நீடிக்கச் செய்வது யம சம்மாரம்.